பாவத்தில் இருந்த இந்த உலகத்தை பார்த்து இந்த உலகம் எவ்வளவு பாவத்துக்குள்ள இருக்குது அப்படின்னு அவர் நினைச்சி பிதாவின் பக்கத்துல இருந்த ஏசப்பா உங்களுக்காக எனக்காக அவர் இந்த உலகத்துல வந்தார். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு பெரிய அன்பு. உங்களுக்காக அவர் பாடுபட்டு மரித்து மீண்டும் அவர் உயிரோட எழும்பின நல்ல தேவன். உங்களை மீட்டெடுத்த நாள் தான் இந்த நாள். ஏசப்பா உயிரோட எழும்பின நாள் என்ன நாள்? ஏசப்பா உங்களை மீட்டெடுத்த நாள். பாவத்துல இருந்த உங்களை ஏசப்பா இன்றைக்கு மீட்டெடுத்த நாள். ஹல்லேலூயா. உற்சாகத்தோடு இருதயத்தின் ஆழத்துல இருந்து அவர் உங்களுக்கு உங்களுக்காக அநேக பாடுகளை பட்டு அநேக கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தை உங்களுக்காக இன்னைக்கு கொடுத்து உங்களை விலை கிரயமாக இரத்தத்தினால மீட்டெடுத்த தேவன். உள்ளத்தின் ஆழத்துல இருந்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா, உமக்கு நன்றி. சத்தத்தை உயர்த்தி யாருமே நேசிக்காத உங்களை ஏசப்பா நேசிச்சிருக்காங்க. ஆனா அவர் இன்றைக்கு உயிர்த்து எழுந்திருக்காரு. நீங்க எல்லாரும் இப்படி மௌனமா இருந்தீங்கன்னா ஏசப்பாக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். உற்சாகத்தோடு ஹல்லேலூயா, ஆண்டவரே என்னை மீட்டெடுத்துறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. யாருமே நேசிக்காத என்னைய, எல்லாரும் தள்ளுன என்னைய, எல்லாரும் உதறுன என்னைய, எல்லாரும் என்னைய பார்க்க கூட நினைக்காத என்னைய, எல்லாரும் வெறுக்கிற என்னைய எப்படிப்பா இவ்வளவு அன்பு காட்டினீங்க என் மேல? எப்படி ஆண்டவரே இவ்வளவு பாசம் என் மேல நீங்க வச்சீங்க? அவர்கிட்ட கேட்போம், ஏசப்பா எவ்வளவு பாசம் ஆண்டவரே என் மேல உங்களுக்கு. நீங்க அவருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பாவத்துல இருந்த நீங்க ஏசப்பா உங்களை பார்த்து நினைக்கிறாரு, இந்த பிள்ளை எனக்கு வேணும், ஐயோ இவ பாவத்துல இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவருக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்னெல்லாம் இழந்தார் தெரியுமா? அவருடைய அழகை இழந்தார். அவர் எவ்வளவு அழகுள்ள தேவன். உங்களுக்காக அவருடைய அழகை இழந்தாருங்க. அவருடைய ஆரோக்கியத்தை உங்களுக்காக இழந்தாருங்க. அவருடைய மானத்தை கூட உங்களுக்காக இழந்தாருங்க. அவருடைய மதிப்பை கூட உங்களுக்காக இழந்தாரு. பிதாவை விட்டுட்டு அவர் உங்களுக்காக கீழே இறங்கி வந்தாரு. எவ்வளோ நல்ல தேவன். உங்களை வேணும் அப்படின்னு சொல்லி இத்தனை பாடுகள் அவர் உங்களுக்காக பட்ட தேவன். இதே போல் அந்த உலகத்துல அன்பு காட்ட யாருமே கிடையாது.
மனுஷன் உங்களை பார்த்து சொல்லுவான், நான் உன்னைய ரொம்ப நேசிக்கேன், நான் உன்னைய ரொம்ப நேசிக்கேன், உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களை பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏசப்பா எப்படி தெரியுமா உங்களை பார்த்து சொன்னாங்க? அவருடைய உயிரையே கொடுத்துட்டு சொல்லுதாரு, நான் உன்னைய நேசிக்கேன் அப்படின்னு சொல்லி. இதை விட பெரிய அன்பு என்னங்க இருக்கு? கரங்களை தட்டி ஏசப்பாவை சொல்லுங்க, ஏசப்பா நீங்க எனக்காக மரிச்சிங்க ஆண்டவரே, எனக்காக உயிர் தெழுந்தீங்க ஆண்டவரே, உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. என் மேலே நீங்க இவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க ஏசப்பா, யாருமே என் மேலே பாசம் வைக்கல ஆண்டவரே, ஆனால் நீங்க என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க ஆண்டவரே. என் உயிர் இருக்கிற வரைக்கும் ஆண்டவரே நான் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், நான் உங்களை மறக்கவும் மாட்டேன்னு சொல்லி ஒவ்வொருவரும் அவரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா நான் உங்களை மறக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் ஆண்டவரே, நான் உங்களுக்காக ஊழியத்தை செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஒவ்வொருவரும் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஏசப்பா உமக்கு நன்றி, ஏசப்பா உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. அவர் நல்ல தேவன்க. அநேக பாவங்களை நம்ம செய்கிறோம், நிறைய பாவங்களை செஞ்சிருக்கோம். அவருடைய கால்களில் ஆணிகளால் அடிச்சாங்க. ஆனால் அந்த கால்கள்னால நம்ம எத்தனை பாவங்கள் செஞ்சிருக்கோம். ஏசப்பா சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போவாத அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துக்கு தான் நீங்கள் போய் நிற்போம், அந்த இடத்துக்கு தான் நம்ம போய் நிற்போம். ஊழியத்துக்கு வான்னு சொல்லுவாங்க, வாரேன் வாரேன் வாரேன், இப்போ வாரேன் இப்போ வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவோம். ஆண்டவர் சொல்லுவார், இந்த நேரு நீ போ, இது நல்ல வழி அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் அந்த வழியில் நம்ம நடக்கிறதே கிடையாது. கால்கள்னால எவ்வளோ பாவங்கள் செய்கிறோங்க, எத்தனை பாவங்கள் நீங்கள் கால்கள்னால செஞ்சு, நீங்கள் நம்ம எல்லாரும் கால்கள்னால செஞ்ச பாவத்துக்காக தான் அவருடைய கால்களில் ஆணிகளால் அடிக்கப்பட்டார் அவர். எத்தனை வேதனை அந்த கால்கள்னால நம்ம செஞ்ச பாவத்துக்காக அவர் எவ்வளவு வேதனைப்படுகிறார். ஆனால் அவ்வளவு அடியை நம்ம கொடுத்தோம். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கூட அவர் நினைப்பார், என் பிள்ளை காலில் அடிபட்டுன்னா என் பிள்ளையால் தாங்க முடியாது, அது ரொம்ப வலிக்கும், ஏன்னா அந்த அனுபவத்துக்குள்ளே நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய கால்கள்னால நம்ம செஞ்ச நம்ம செஞ்ச பாவத்துக்காக அவருக்கு காலில் ஆணிகளை அடித்தவங்க நம்ம தான் அடித்தோம்.
ஆனா அவர் மாறாக உங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுகிறார்? உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவருடைய கரங்களினால உன்னைய தாங்குகிறார். அவருடைய கரங்களினால உன்னைய தாங்குகிறாருங்க. நீங்க எவ்வளவுதான் அவரை அடிச்சாலும் அவர் உங்களை பார்த்து அன்பு கூறுகிற தேவன். ஹல்லேலூயா. அவர் உங்களை பார்த்து அன்பு கூறுகிற தேவன். நீ என் பிள்ளை, நீ என் பிள்ளை, நான் உன்னைய விட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லி அவர் உங்களை பார்த்து அன்பு கூறுகிற தேவன். எவ்வளவு நல்ல தேவன், எவ்வளவு நல்ல தேவன்ங்க. நம்ம அநேக பாவங்கள் நம்முடைய கைகளினால செய்கிறோம். கைகள்னால நிறைய பாவங்கள் செஞ்சிருப்போம். ஒரு பொருளை பார்த்த உடனே ஒரு இச்சை, உடனே அதை திருடுறோம். யாருக்கும் தெரியாது நான் திருடுனது, நான் அவனை அடித்தது யாருக்கும் தெரியாது. சின்ன பிள்ளைங்களை நுள்ளுவோம். அநேக பாவங்கள் இந்த கரங்களினால நம்ம பாவங்கள் செய்தோங்க. எத்தனையோ பாவங்கள் இந்த கரங்களினால செய்து செய்து அவர் உங்களுக்காக அடிக்கப்பட்டார். இந்த கரங்களில் ஆணிகளினால் அடிக்கப்பட்டாருங்க. நீங்களும் நானும் செய்த அந்த பாவத்துக்காக அவ்வளவு அடியை அவர் வாங்கிட்டு அவர் உங்களை பார்த்து சொல்லுதாரு, என் பிள்ளை கையில் ஒரு அடி பட்டுச்சுன்னா அந்த பிள்ளைக்கு எவ்வளோ வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, என் உள்ளம் கையில் உன்னைய நான் வரைஞ்சி வச்சிருக்கேன், நான் ஒருபோது உன்னை கைவிடவே மாட்டேன், ஒருபோது உன்னை கைவிடவே மாட்டேன்னு சொல்லி அந்த நல்ல ஏசப்பா உங்க பக்கத்துல வந்து நிற்கிறாருங்க. அந்த நல்ல ஏசப்பா உங்க பக்கத்துல வந்து நிற்கிறாரு. இன்றைக்கு அவர் உயிர் தெழுந்தார், உங்களை மீட்டு எடுத்த நாள். எல்லாரும் உற்சாகமாக கரங்களை தட்டி கீதம் கீதம் இந்த பாடலை மறுபடியுமாக நம்ம பாடுவோம். உற்சாகமாக கரங்களை தட்டி. आज परमेश्वर आपके लिए जीवित उठा है। हम जो किया हुआ पाप के लिए परमेश्वर अपना लघु को बहाकर क्रूस में लटकाया परमेश्वर को, फिर भी आपके ऊपर रखा हुआ प्यार, आपके ऊपर रखा हुआ अनुग्रह के लिए परमेश्वर जीवित उठा है। हम सब मिलकर ताली बजाकर गीत गाएंगे। கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இன்னும் உற்சாகமாக. உயிர்த்தெழுந்தார் ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம்.
கை கொட்டி பாடிடுவோம்.
ஏசப்பா கரங்களில் ஆணிகள் அடிச்ச நீங்க கரங்களை தட்டுங்க, இன்னும் உற்சாகமாக கரங்களை தட்டுங்க.
கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம்.
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். பாரதோ கல்லறை மூடின பெருங்கல் புரண்டுருண்டோடுது பார். பாரதோ கல்லறை மூடின பெருங்கல் புரண்டுருண்டோடுது பார். அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்குமோ தேவபுத்திர சன்னதி முன். அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்குமோ தேவபுத்திர சன்னதி முன். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம்
ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம்.
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைத்திடுவோம். வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைத்திடுவோம். நாம் கூறின மாமரை வீட்டனர் கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. தாம் கூறின மாமரை வீட்டனர் கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். அன்னா காய்பா ஆசாரிய சங்கம் அதிரடி கொள்ளுகிறார். அன்னா காய்பா ஆசாரிய சங்கம் அதிரடி கொள்ளுகிறார். இன்னும் யூத கணங்கள் இடி ஒளி கண்டு பயந்து நடுங்குகிறார். இன்ன பூத கணங்கள் இடி ஒளி கண்டு பயந்து நடுங்குகிறார். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம்
கை கொட்டி பாடிடுவோம்.
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா,
ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகிற ஜெய வீரர். வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகிற ஜெய வீரர். நாம் மேல வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். நாம் மேல வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகின்ற ஜெய வீரன். வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகின்ற ஜெய வீரன். நாம் மேல வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். நாம் மேல வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம்
கை கொட்டி பாடிடுவோம்.
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம்.
இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம்.
அவர் நமக்காக சிலுவையில் எத்தனை மணி நேரம் அவர் தொங்கினார், உங்களை என்னையை மீட்டெடுப்பதற்காக. எவ்வளவு அன்புள்ள தேவன். நம்ம அநேக பாவங்களை செஞ்சு நம்ம சிந்தையினால நிறைய பாவங்களை நம்ம செஞ்சோம். ஒரு ஆளை பார்த்தோன்னே யோசிக்கிறோம், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யணும். ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பிளான் போடுவோம், இதை செய்யணும், அதை செய்யணும். நிறைய பாவங்கள் நம்ம சிந்தையினால் நம்ம செய்கிறோம். நிறைய பாவங்களை செஞ்சு செஞ்சு அவளுக்கு அவருக்கு நம்ம கொடுத்தது என்ன தெரியுமா? பாவத்தின் முட்கிரீடம். ஒரு பாவத்தின் முட்கிரீடத்தை ஏசப்பாக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கொடுத்தோம். அந்த முள்ளை வச்சு ஏசப்பாவோட தலையில வச்சு அழுத்தும் போது அந்த முள் ஒவ்வொரு முள்ளும் போய் குத்தி அவருடைய முகத்துல எல்லாம் ரத்தங்கள் வடிகிறது. அந்த முத் ரத்தங்கள் வடிகிற நிலைமையிலையும் ஏசப்பா உங்களை பார்க்குறாரு. என் பிள்ளை தெரியாம செஞ்சிருக்கோம், நான் மன்னிக்கலைன்னா என் பிள்ளைய யாரு மன்னிப்பா, நான் என் பிள்ளைய மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களுக்காக எல்லா பாவங்களையும் பாடுகளையும் ஏற்றுக்கொண்டார். எல்லா பாவங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு நம்ம கொடுத்த அந்த பாவத்தின் கிரீடத்துக்கு பதிலாக ஏசப்பா நம்மளுக்காக என்னதை வச்சிருக்கிறார் தெரியுமா? ஜீவ கிரீடத்தை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஜீவ கிரீடத்தை உனக்காக எனக்காக ஏசப்பா வச்சிருக்கிறார். நம்ம எவ்வளவுதான் அவருக்கு துரோகம் செஞ்சாலும் அவர் உங்களை மன்னிக்கிற தேவன். ஏன்னா உங்களுக்காக எனக்காக அவர் ரத்தத்தையே விலை கிரயமா கொடுத்து மீட்டெடுத்த தேவன். அவரை போல அன்பு இந்த உலகத்துல யாருமே உங்க மேல வைக்க முடியாது. உங்களுக்காக யாருமே அந் இவ்வளவு ஒரு அன்பை காட்டவே முடியாது. हम जितना समय पाप करता है, हम योजना से पाप करता है, योजना से सोच सोच कर हम एक एक पाप करता है। हम सब पाप कर कर परमेश्वर को पाप का मुकुट को दिया है। पाप का मुकुट, परमेश्वर का सिर पे कांटों का मुकुट को रखा है। जितना लहू परमेश्वर आपके लिए बहाया, पर परमेश्वर आपके लिए जीवन का मुकुट दिया है। परमेश्वर आपके ऊपर कितना प्यार किया परमेश्वर है। ये दुनिया में वैसा प्यार आपके ऊपर कोई भी नहीं कर सकता है। आपका माँ, आपका बाप कोई भी इतना प्यार नहीं कर सकता है। இந்த உலகத்துல உங்க மேல இவ்வளோ பாசம், உங்க அம்மா உங்க அப்பா யாரு கூட இவ்வளோ பாசம் உங்க மேல வைக்கவே முடியாது. உயிரையே கொடுத்து உங்களுக்காக அவர் ஜீவனோடு இன்று எழும்பின நாள். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகமாக, ஏசப்பா நீங்க எனக்காக நீங்க ஆண்டவரே ஜீவனோடு எழும்புனீங்க ஆண்டவரே. யாருமே வைக்க முடியாத பாசத்தை என் மேல வச்சீங்க ஆண்டவரே. அப்பா எல்லாரும் என்னைய வெறுத்தாங்க ஆண்டவரே, ஆனா நீங்க என் மேல எவ்வளோ பாசமா இருந்தீங்க ஆண்டவரே. என்னைய யாருமே பார்க்க விரும்பல ஆண்டவரே, நீங்க என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கீங்க ஏசப்பா. எல்லாரும் என்னைய தள்ளுனாங்க ஆண்டவரே, நீங்க என்னைய தூக்கிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி அவர் உங்களை தூக்குகிற தேவன். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. இந்த பாடலை எல்லாரும் உற்சாகமாக கரங்களை தட்டி இந்த பாடலை பாடுவோம். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே.
கரங்களை தட்டி உற்சாகமாக.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே.
என்னை
தூக்கி தூக்கி எடுத்தீரே, சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. மரித்து போன அந்த லாசரை அங்கு தேடியே இயேசு வந்தீரே. மரித்து போன அந்த லாசரை அங்கு தேடியே இயேசு வந்தீரே. உங்க வாயின் வார்த்தையால் ஒரு ஜீவன் வந்ததே. உங்க வாயின் வார்த்தையால் ஒரு ஜீவன் வந்ததே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே.
நீங்க மட்டும் சத்த நீங்க மட்டும் சத்தத்தை உயர்த்தி
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, என் சமாதான காரணரே.
சிலுவையில் அந்த போரிலே
இயேசு நீரே மரித்து போனீரே.
சிலுவையில் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே. ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
சர்வ வல்லவரே.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. மரித்து போன அந்த லாசரை அங்கு தேடியே இயேசு வந்தீரே. மரித்து போன அந்த லாசரை இயேசு தேடியே இயேசு வந்தீரே. ஆனா உயிரோடு எழுந்தீரே,
அந்த எதிரியை ஜெயித்தீரே.
ஹல்லேலூயா.
உங்க வாயின்
வார்த்தையால் ஒரு ஜீவன் வந்ததே. உங்க வாயின் வார்த்தையால் ஒரு ஜீவன் வந்தது. இப்பொழுது இந்த இடத்துல ஒரு ஜீவன் வார்த்தையால் ஒரு ஜீவன் வந்ததே.
வாயின்
உங்க வாயின் வார்த்தையால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஜீவன்
உங்க வாயின் வார்த்தையால், அவருடைய வாயினால் மட்டும்தான் உனக்கு ஜீவன் உண்டாகும். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, அவர் உன்னை தூக்குகிற தேவன். ஹல்லேலூயா. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
நீ சமாதான காரரே.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
நீ சர்வ
வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதான காரணரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
சர்வ
வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
நீ சமாதான காரரே.
சிலுவையில் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. சிலுவையில் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே, ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே, ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதானக்காரரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
நீ சமாதானக்காரரே.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
நீ சர்வ வல்லவரே.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
நீ சமாதானக்காரரே.
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே,
நீ சர்வ வல்லவரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, நீ சமாதானக்காரரே.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, அவர் உன்னை தூக்குகிற தேவன். ஹல்லேலூயா. இந்த வேளையில இப்பொழுது அவர் உன் மத்தியில இறங்கி பாவத்துல இருந்த உன்னைய ஏசப்பா இப்பொழுது பரிசுத்தப்படுத்தி உனக்காக அவருடைய ரத்தத்தை சிந்தி உட ரபா சந்தூட ரபா பாபா பாபா. கரங்களை தட்டி எல்லாரும் உற்சாகமாக கரங்களை தட்டி ரீபா சந்தூட ரபா பாபா பாபா. எத்தனையோ காரியம் வாழ்க்கையில இது மரிச்சு போச்சு, இனிமே இந்த காரியம் நடக்காதுன்னு சொல்லி நீங்க வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆனா அந்த காரியம் இன்னைக்கு உயிரோட எழும்புது. ஏசப்பா உனக்காக உயிர்த்தல வைக்க போகிறாரு. இந்த காரியம் என்னால முடியாது ஆண்டவரே, இந்த பாவத்தை என்னால விட முடியாதுன்னு சொல்லி எத்தனை பேர் நீங்க இருக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில அது இப்பொழுது ஒரு ஜீவனை உண்டு பண்ணுது. அவருடைய வார்த்தையில மட்டும்தான் ஜீவன் இருக்கிறது. மத்தவங்களுடைய வார்த்தை உன்னைய கொல்லும், ஆனா ஏசப்பாவோட வார்த்தை உன்னைய உயிரோட எழுப்பும். அந்த உயிருள்ள வார்த்தை இப்போ உன் காதுல கேட்கும். ஏசப்பா என்ன உயிரோட எழுப்புங்க, என் காரியத்தை என் காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. எந்த காரியம் மரிச்சு போய் இருக்கோ அது இப்பொழுது உயிரோட எழும்புதுங்க. இன்னைக்கு உயிரோட எழும்புதுங்க. அது துளிர் விட்டு எழும்புதுங்க. எத்தனை கோல் இருந்தாலும் எத்தனை கோல் இருந்தாலும் உன் கோல் மட்டும்தான் துளிர் விடும். அதுல மட்டும்தான் காய்கள் வரும், அதுல மட்டும்தான் பூக்குங்க. ஏசப்பா உன்னைய எழும்பி பிரகாசிக்கிற வைக்கிற வருஷம் தான் இந்த வருஷம். மத்தவங்க பார்த்து வாயை திறந்து உன்னைய பார்க்கிற அளவுக்கு ஏ ஏசப்பா உன்னைய உயர்த்துகிற வருஷம். ஹல்லேலூயா. அவர் உனக்காக மரிச்சது சும்மா இல்ல. உன் மேல வச்ச அன்பு, உன் மேல வச்ச அன்பு, இத்தனை அன்பு உன் மேல யாருமே வைக்க முடியாத அன்பை என் ஏசப்பா உனக்காக வச்சிருக்கிறாரு. அந்த அன்பை இப்பொழுது பெற்றுக்கொள்ளு. ஏசப்பா நீங்க என் மேல வச்சிருக்க அன்பு ஆண்டவரே, அப்பா நானும் உங்க மேல அன்பா இருக்கிறேன்னு சொல்லி உன் கோலு இன்னைக்கு துளிர்க்கோங்க. ஒரே ராத்திரி போதும், ஒரே ராத்திரி போதும். அவர் உன் கோலை துளிர்க்க வைக்கிற தேவன், துளிர்க்க வைக்கிற தேவன். அதுல பூக்கள் வருங்க, அதுல காய் கனிகள் வருங்க. ஹalleluya. அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாருங்க. ரீபா சந்தூடா ரபா பாபா பாபா. என் தேவன், ஹalleluya, மரணத்தை ஜெயித்த என் தேவன், மரணத்தை ஜெயித்த தேவன். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஹalleluya. மரணத்தை வென்ற தேவன் உன் கூட இருக்கிறாரு, உன் கூட இருக்கிறாரு, உன் கையை பிடிச்சிருக்கிறாரு. அவர் உன்னை நடத்த வல்லவர். சாகிற வரைக்கும் ஏசப்பா நான் உங்களை விட்டு விலகவே மாட்டேன், நான் உங்க கூடவே நிற்பேன்னு சொல்லி அவருக்கு நீ வாக்கு பண்ணு, அவருக்கு நீ வாக்கு பண்ணு. ஹalleluya. இடிஞ்சி போனதை கட்டுகிற தேவன், இடிஞ்சி போனதை கட்டுகிற தேவன். எதெல்லாம் இடிஞ்சி கிடக்கிறதோ இது இனிமே கட்ட முடியாது, இனிமே இது வாய்க்காது, இனிமே இது நடக்காது. எல்லா காரியமும் இந்த வருஷம் நடக்கும் இயேசுவின் நாமத்தினால. ஊடா ரபா சந்தூடா ரபா பாபா பா. அவர் உன்னை தேற்றுகிற தேவன், ஆற்றுகிற தேவன், உன் மேல பாசமா இருக்கிற தேவன். ஹalleluya. பாவத்தை செஞ்சு பாவத்தை செஞ்சு நீங்க அவர் பிள்ளையே இல்லை அப்படிங்கிற நிலைமையில நீங்க இருந்தீங்க. ஆனா ஏசப்பா உங்களுக்காக ரத்தத்தை சிந்தி ரத்தத்தை சிந்தி உங்களுக்காக பாடுகளை பட்டு அவர் எப்படி என் பிள்ளை அப்படின்னு சொல்லி உங்களை எடுத்திருக்கிறாரு. உங்க பிள்ளை ஏசப்பாவோட பிள்ளைங்க நீங்க, ஏசப்பாவோட பிள்ளைங்க. யார் உங்க மேல கை வைக்க முடியும்? யார் உங்க மேல கை வைக்க முடியும்? யார் உங்களுக்கு முன்னாடி நிக்க முடியுங்க? ஹalleluya. ஏசப்பா உங்க கூட இருக்கிறாரு. அவர் வாக்கு பண்ணின தேவன், அவர் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன். ஏசப்பா உங்க கூட இருக்கிறாரு. மரித்தவர் உயிரோட எழும்பின தேவன். ஹalleluya. மரிச்சாரு, ஆனா உண்மைதான். ஏன் மரிச்சாரு? உங்களுக்காகவும் எனக்காகவும் மரிச்சாருங்க. ஆனா அவர் உயிரோட எழும்பிட்டாரு, அவர் உயிரோட எழும்பிட்டாரு. இப்போ உங்க கூடையும் நம்ம கூடையும் எங்க கூடையும் தான் அவர் இருக்கிறாருங்க. ஹalleluya. ஏசப்பா இந்த ஆராதனை ஆண்டவரே உம்முடைய கரத்துல வைக்கிறோம், பொறுப்பெடுத்துக்கொள்ளும், வழி நடத்தும். ஆமென்.